ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம லேட் பண்ணாமல் டைரெக்டாக வந்து டாபிக் போயிடலாம். தந்தலை மலை மற்றும் குண்டலினி ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக பார்க்கும்போது தந்தலை மலை பார்த்திங்கன்னா சிறிய பர்வதம் போல் இருந்தாலும் அதனுடைய மொத்த வடிவம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து ஒரு பாம்பு வந்து சுருண்டு மறைஞ்சிருந்தால் எப்படி இருக்குமோ அந்த வடிவத்தில் தான் தந்தலை மலை வந்து இருக்கும். இது வந்து குண்டலினி சக்தியினுடைய அடையாளம். அதாவது குண்டலினி தந்தலை மலை என்ன அப்படின்னா, இப்போ ஒரு மூலையில் சுருண்ட பாம்பு மாதிரி உறங்கியிருக்கக்கூடிய சக்தியினுடைய மலை வடிவமே வந்து பார்த்திங்கன்னா பாம்பு வந்து சுருண்ட வடிவத்தில் வந்து இருக்கின்றது. அதாவது கீழிருந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா சக்கரம் சக்கரமாக உயர்கிறது. மலையினுடைய பாதை சுழலும் வந்து பார்த்திங்கன்னா சுழன்று சுழன்று பாதைக்கு மேலே வந்து போகும். இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா மேல் சக்கரம், அதாவது சகசரராவை வந்து பார்த்திங்கன்னா அடையும். மலையினுடைய மேல் பகுதி தான் தெய்வீக ஆற்றல் மிகுந்த பீடமாய் வந்து பார்த்திங்கன்னா கருதப்படுகிறது. அது சரிங்க, இந்த மலை ஏன் வந்து சக்தி உயர்வு இடமாக கருதப்படுகிறது அப்படின்னு கேள்வி கேட்டீங்க அப்படின்னா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா பூமியினுடைய காந்த அதிர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அதிகமாக இருக்கும். அதாவது காந்த அதிர்வினுடைய வேகம் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக இருக்கக்கூடிய இடங்களை விட தந்தலை மலையில் அந்த காந்த அதிர்வு அதிகமாக இருக்கும். அதனால தான் உடல், மூளை, பிராண ஆற்றல் இந்த மூன்றுமே சீக்கிரமாக வந்து இந்த தந்தலை மலையில் தியானம் செய்கிறனால இணைகிறது. அதாவது நாவல் லைன்னு சொல்லுவாங்க. அதாவது நடு மண்டல் அல்லது லே லைன்கள் வந்து கடக்கக்கூடிய இடம். இது வந்து பார்த்திங்கன்னா பூமியினுடைய சக்தி வந்து பாயக்கூடிய ஒரு பாதை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இங்கே தியானம் செஞ்சீங்க அப்படின்னா நம்ம உடம்புக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஆற்றல் வந்து எழக்கூடிய அந்த எழுச்சி வந்து சீக்கிரமாகவே நம்ம உணரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய காற்றுல, அதாவது நெகட்டிவ் லான்னு சொல்கிறாங்களே, அது வந்து இந்த இடத்துல செஞ்சவங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய காற்றில் வந்து மூளை வந்து அமைதியை வந்து கொடுக்குது. அதனால தான் நமக்கு உள்ளே எழும் அதிர்வை வந்து நம்மளால் உடனே வந்து உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே குண்டலினி அப்படின்னா எல்லோரும் பாம்புன்னு நினச்சிக்குவாங்க. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா குண்டலினி அப்படின்னா அது வந்து ஒரு பாம்பு அல்ல, அது வந்து ஒரு நுண் உணர்வு சக்தி இல்லைன்னா உயிரினுடைய ஓசை அப்படின்னு சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும். அதாவது பாம்பு வந்து அந்த பாம்போட வடிவம் சுருண்டது, அந்த மாதிரி அந்த சக்தி வந்து சுருண்டு நமக்கு உள்ளே வந்து மூடி இருக்கும். அதை குறிக்கிறதுக்காக தான் அது பாம்பு வடிவத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பாம்பு வந்து சுருண்டு அமைதியாக படுத்துட்ருக்கோம், நம்ம போய் வந்து அதை டச் பண்ணோம் அப்படின்னா அது எப்படி வந்து சீருமோ அந்த மாதிரி நம்ம உடம்புக்குள்ளே அமைதியாக இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை நம்ம தொடும் பொழுது அது சீறிக்கிட்டு நம்ம மேலே வரும். அதனால் ஞானம் பிறக்கும். அதனால தான் குண்டலினி எழுச்சி அப்படின்னா அது பாம்பு வடிவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் தந்தலை மலையினுடைய வடிவம் வந்து பார்த்திங்கன்னா குண்டலினி சக்தி வந்து உறங்கிய நிலையில் இருக்கக்கூடிய அந்த பாம்பு வடிவம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுறாங்க.